வணக்கம், நான் உங்கள் Sagaa. இன்றைக்கி நாம் Kavimani தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றி பார்க்க போகிறோம். 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிகச்சிறந்த ஒரு ஆளுமையில் ஒருவர் Kavimani என்றால் அது மிகையில்லை. பாரதி எப்படி எளிய சொற்களில் கவிதைகளை எழுதினாரோ அதே போன்று மக்களின் மனங்களை வெல்ல எளிய பதங்களை பயன்படுத்தியவர் Kavimani. Kavimani அப்படின்னு சொன்னாலே அவருடைய ஆசிய ஜோதி நூல் அனைவருக்கும் ஞாபகம் வரும். அதே போன்று மலரும் மாலையும் அவரது இன்னொரு முக்கியமான ஒரு நூல். அது மட்டுமல்லாது குழந்தை செல்வம், அப்புறம் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம், கீர்த்தனங்கள் நிறைய பாடியிருக்கார். இப்படி அவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நல்ல பதிப்பாளராக இருந்திருக்கார். பெண் விடுதலையை பேசுவதோ இல்லை கல்வெட்டு ஆராய்ச்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதோ தமிழ் கவிதையில் எளிமையை புகுத்துவதோ இவருடைய முக்கியமான ஒரு கொள்கையாகவே இருந்திருக்குது. சமூக சீர்திருத்தம் என்கிற ஒரு நிலையில் அனைவருடைய மனதையும் சீர்திருத்தம் செய்தவர் என்பதில் கவிமணிக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதனால தான் சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் இவருக்கு Kavimani என்கிற பட்டத்தை வழங்கியது. பொதுவாக எல்லா இடத்திலேயுமே இவர் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள சிறந்த கவிகளை வழங்கியிருக்கிறார். அந்த வகையில் வாழ்க்கை தத்துவங்கள் அப்படின்னு வரக்கூடிய ஒரு கவிதை இது மலரும் மாலையும் என்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அதில் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமே நமக்கு துணையானால் நாடும் பொருளும் நற்புகழும் தாமே நம்மை தேடி வரும், சற்றும் இதற்கோர் ஐயம் உண்டோ. நேரடியாக கருத்துக்களை விளக்கக்கூடிய வரிகளாக இவருடைய கவிதைகள் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. நெஞ்சில் கருணை நிறைந்தவர்க்கு, நேயம் கொண்ட நெறியோர்க்கு, விஞ்சும் பொறுமை உடையவர்க்கு வெல்லும் படைகள் வேறு உளவோ. கருணை, மனிதநேயம், பொறுமை இவைகளெல்லாம் மனிதனை காக்கின்ற சிறந்த படைகள் என்று குறிப்பிடுகிறார். உள்ளன்போடு ஊக்கம் பெருக யாரெல்லாம் உழைக்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவது உறுதி என்ற ஒரு நிலையை அடுத்த ஒரு வரிகளில் விளக்குகிறார். சமூகத்தில் இருக்கிற பல்வேறு சாதிகளுக்கிடையில் மூடச் செயல்களை செய்வோரை அவர் மூடர்கள் என்று குறிப்பிடுகிறார். தேவையில்லாத செயல்களை செய்து அதன் மூலமாக தங்களை நிலைநிறுத்திக் கொள்பவர்களை அவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். வாட்டுகின்ற இந்த உலகத்தில், அதாவது ஆண் பெண் என்ற சமூக கட்டமைப்பில் தம்மை நம்பி வருகின்ற பெண்களை பாதுகாப்பது என்பது மிகச்சிறந்த அறம் என்று குறிப்பிடுகிறார். அவர்கள் வெறும் பொம்மைகள் மட்டுமல்ல, சமூகத்தின் சிறந்த ஒரு ஆணிவேர் பெண்கள் என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த காலம் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களையும் அனைவரும் பெற்று வாழ வேண்டும் என்பதுதான் கடவுள் நமக்கு விதித்த விதி. அதை உணர்ந்து அனைவரும் வாழ வேண்டும் என்பதுதான் வாழ்க்கை தத்துவம் என்ற இந்த கவிதையில் Kavimani தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் விளக்கம் தருகிறார். நன்றி, வணக்கம்.